ஸ்போர்ட்ஸ்னா அந்த அளவுக்கு வேண்டாம், இது கரெக்ட். பொதுவா இப்பெல்லாம் நம்ம வீடுகள்ல பாத்தீங்கன்னா குழந்தைங்க வெளியில போய் விளையாண்டாலே போதும் விளையாண்டது, வந்து படி அப்படின்னு தான் சொல்றாங்க நிறைய வீட்டுல. ஆனா sports நமக்கு கத்து கொடுக்கிற விஷயங்கள் நிறையவே இருக்கு. இத பத்தி தான் இந்த முறை உங்கள் கற்க கசடறவில். interview ல ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ் அண்ட் யங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு டெக்னிக்கலா கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா அவங்க படிச்சதை வச்சு கொஞ்சம் சமாளிக்கலாம். அதுவே மேனேஜ்மெண்ட் அப்படி இல்லைன்னா சாஃப்ட் ஸ்கில்ஸ் சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்டா, உதாரணத்துக்கு Can you tell me an example of how you manage your failures?
In my life, no failure, win always.
இப்படி பதில் சொன்னா எப்படி இருக்கு? அதுவே
Well, I was leading the kabaddi team when we had a tournament in my college. We actually lost the first two matches. Then I discussed with the team members about the mistakes we made, and each one came up with a suggestion. We corrected those mistakes and bounced back and won the final game.
இப்படி பதில் சொன்னா எவ்வளவு இஃபெக்டிவா இருக்கு. பொதுவா நாம எல்லாருமே ஒரு சந்தோஷம்னா அதை நல்லா செலிப்ரேட் பண்றோம். இதுவே ஒரு சின்ன தோல்வியோ துக்கமோ வந்துருச்சுன்னா ரொம்ப துவண்டு போயிடுவோம். ஆனா இதுவே ஒரு நல்ல sports மேன பாத்தீங்கன்னா அவரோட தோல்வியில இருந்து என்ன தப்பு பண்ணாரு அப்படிங்கறத ஆராய்ந்து அடுத்த தடவை அதை சரி பண்ணிக்க தான் பாப்பாரு. நம்ம sports ல இருந்து கத்துக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு, sports நமக்கு கத்து கொடுக்கறதும் நிறைய விஷயங்கள். உதாரணத்துக்கு பழைய விளையாட்டுகளான கோலி, பம்பரம், பரமபதம், பல்லாங்குழி இந்த மாதிரி எல்லா விளையாட்டுகளும் நம்மளுக்கு ஒவ்வொரு பாடத்தை கத்து கொடுக்கிற விளையாட்டாதான் இருக்கும். ஆனா அது எல்லாமே இப்ப அழிஞ்சுக்கிட்டே வருது. நீங்க sports ல இன்வால்வ் ஆகுறவங்களா இருந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லான பாடங்கள் அதுல இருந்து கத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க கமெண்ட்ஸ எங்க வீடியோக்கு கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பேரண்ட்ஸா இருந்தீங்கன்னா உங்க குழந்தைகள் sports ல இன்வால்வ் ஆகுறத கண்டிப்பா ஊக்குவிங்க. நன்றி.